சற்று முன் பதவியேற்ற முதல் நாளிலேயே sabhsnayagarஐ வெளியேற்றிய இந்தியா கூட்டணி அதிர்ச்சியில் modi. அதாவது நாட்டின் 18வது மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் துவங்கி 7 கட்டங்களாக நடைபெற்று கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. கடந்த தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியில் அமர்ந்த பாஜக இந்த முறை கூட்டணி கட்சிகளுடன் ஆதரவுடன் ஆட்சியில் அமர்ந்துள்ளது. அந்த வகையில் நேற்று முன்தினம் மக்களவையில் தற்காலிக சபாநாயகராக பர்த்ருஹரி மகதாப் பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து பிரதமர் modi அவர்கள் உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிலையில் இந்திய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக சபாநாயகரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. ஏற்கனவே சபாநாயகராக இருந்த om birla மற்றும் congress சார்பில் கொடிக்குன்னில் சுரேஷ் ஆகியோர் போட்டியிட்டனர். இந்த நிலையில்தான் பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோர் மீண்டும் om birla பெயரையே முன்மொழிந்தனர். மேலும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கொடிக்குன்னில் பெயரை முன்மொழிந்தனர். இறுதியில் சபாநாயகராக மீண்டும் ஓம் பிர்லாவே தேர்வு செய்யப்பட்டார். அவரை பிரதமர் modi, எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi உள்ளிட்டோர் மரபுப்படி அழைத்து சென்று sabhsnayagar இருக்கையில் அமர வைத்தனர். மேலும் om birla அவர்களுக்கு அனைத்து எம்பிக்களும் பாராட்டு மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இடைக்கால சபாநாயகராக செயல்பட்ட பர்த்ருஹரி மகதாப்புக்கு நன்றியை தெரிவித்தனர். இந்த நிலையில் நாடாளுமன்றம் துவங்கிய முதல் நாளே பரபரப்பாக அவை காணப்பட்டது. காரணம், இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி குறித்து sabhsnayagar om birla குறிப்பிட்டு பேசியதுதான். அவர் பேசும்போது நாட்டையே அவசர நிலை சிறையாக மாற்றியது, நம் நாட்டில் அநியாயம் நிலவிய காலம், அவசர நிலை பிரகடனம் அரசியல் சாசனம் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் என்று கண்டனம் தெரிவிக்க அவையில் கூச்சல் நிலவியது. எதிர்க்கட்சிகள் சபாநாயகரின் இந்த கருத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேசும்போது அம்பேத்கர், காந்தி போன்ற தலைவர்களின் சிலைகள் நாடாளுமன்றத்தில் இடம் மாற்றப்பட்டது குறித்து பேச அவருக்கு மைக் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. ஆனால் அவர் பேச்சை நிறுத்தாமல் தொடர்ந்து பேசினார். இப்படி பதவியேற்ற முதல் நாளே sabhsnayagar ஓம் பிர்லாவின் செயலால் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அதிருப்தி அடைந்தனர். இதனால் கோபமடைந்த இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கூச்சலிட்டார்கள். ஓம் பிர்லாவை பேச விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். மேலும் கோபமடைந்த om birla அவையை விட்டு வெளியேறியதாக சொல்லப்பட்டு வருகிறது. முதல் நாளே பாஜகவின் பேச்சை கேட்டு சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய ஓம் பிர்லாவுக்கு கடும் கண்டனங்களை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தெரிவித்து வருகின்றனர்.